அதை வேற இப்போ வந்து காதுக்குள்ள பனி போகக்கூடாது, அதானே? சவுண்டு மட்டும் போதும். என் ஃபோன் சைனீஸ் கேட்குது யூடியூப்.
இந்த போட்டி முடிந்த மறுகணமே ஏஞ்சல் ஸ்போர்ட்ஸ் கிளப் இடையங்குளம் அணியினரும் வடவர்பட்டி அணியினரும் தயாராக இருக்கவும். Kalakkad friends versus Moongiladi match தொடங்கிட்டு அடுத்த போட்டி அழகப்பபுரம் வெர்சஸ் பிள்ளைகுளம் ஜூனியர் டீமுக்கும் வந்துருங்க. ஆடுகளம் அருகாமையில் வந்துருங்க, தயாராக இருக்கும். அதனைத் தொடர்ந்து ஏஞ்சல் ஸ்போர்ட்ஸ் கிளப் இடையங்குளம் அணியினரும் வடவர்பட்டி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். என்ட்ரன்ஸ் முடிஞ்சிட்டு யாரும் இனிமேல் வர வேண்டாம். போட்டியினை முடிக்க காலதாமதமாகும்.
யாருமே இல்லையே.
ஹலோ, இந்த போட்டியினை தொடர்ந்து அழகப்பபுரம் அணியினரும் சிவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் பிள்ளைகுளம் ஜூனியர் அணியினர் மிரட்டல் பாய்ஸ் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கீழே வச்சாலுமே கூலிங் வருது. கீழே வச்சா நெட்டு கிடைக்காது, அதான் ஒரு பிரச்சனை.
அதனைத் தொடர்ந்து ஏஞ்சல் ஸ்போர்ட்ஸ் கிளப் இடையன்குளம் அணியினரும் வடவூர்பட்டி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
போனஸ் போனஸ் போட்டாங்களா? இறையுதுடா.
சும்மா ரைடு பண்ணிட்டு கிடந்தான், உள்ளே விழுந்தான்.
அம்பையர்லாம் ஸ்டோரி போடுது. அந்த அதில் உட்காந்துருக்காரு, ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காரு. ஸ்னாப் போடுதாரா இருக்கும். கை குளிர்ந்துச்சுன்னா என்ன பண்ணுவேன்? இப்படி ஜாக்கெட் கூட போவேன், எப்படி தெரியுமா?
அருமையான வெற்றி புள்ளி Moongiladi அணியினருக்கு.
இந்த புல்லட்டையே யூஸ் பண்ணிட்டு ஓட்டிட்டு போவேன் திருநூறு வரைக்கும். இப்படியே உள்ள விட்டு ஒத்தையில போவேன்.
புல்லட்டே அப்படிதான் ஓட்டுவேன்.
அது வரைக்கும் நாளைக்கு திங்கக்கிழமை ஒத்தையில தான் போகணும்.
சரியான ஒன்றுனால அவருக்கு இப்போ இந்த வண்டியில் அப்படி தான் போவான். கியர் மாற்றும் போது ஹெல்மெட்டை பிடிச்சிட்டே வருவான். அப்படியே கீழே விழுந்து எல்லாம் ஒரு கார் தான் போவேன்.
ம்.
ஒருத்தராக தள்ளுவான்.
இந்த போட்டி முடிந்த மறுகணமே அழகப்பபுரம் அணியினரும் சிவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் பிள்ளைகுளம் மிரட்டல் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து ஏஞ்சல் ஸ்போர்ட்ஸ் கிளப் இடையன்குளம் அணியினரும் வடவூர்பட்டி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நீர் போட்டியா?
அதனைத் தொடர்ந்து ஆறுமுகப்பட்டி அணியினரும் மணிமுத்தாறுகுளம் அணியினரும் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து மேலப்புதுக்குடி செவன் ராக்கெட்ஸ் புதூர், அதனைத் தொடர்ந்து மேலப்பூரணி செவன் ஸ்டார் முதலைக்குளம், அதனைத் தொடர்ந்து காமராஜர் நகர் கீழச்சடையமான்குளம், அதனைத் தொடர்ந்து சிவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் பிள்ளைகுளம் அணியினரும் வடக்கு ஏற்கலைப்பட்டி அணியினரும், அதனைத் தொடர்ந்து மஞ்சுவளை அணியினரும் வட்டக்குளம் அணியினரும், அனைத்து அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த இந்த வாரத்தில்
சிவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்தும் 17வது மாபெரும் மின்னணு கபாடி போட்டி. இந்த கபாடி போட்டியை காண வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
இந்த புல்லட்டில தான் ஓடும்.
அருமையான டிஃபென்ஸ் Moongiladi அணியினருக்கு.
அந்த பிரவீன் வயிறு
அதான் 3 டீம் 3 வடை
ஏடா அதான் 3 டீம் 3 வடை. இவனும் நம்ம டீம் சேர்த்து விடுவோம். 100 ரூபா சம்பளம். ஏன்டா பேசிக்கிட்டே இருக்கணும்.
வர அவன்கிட்ட அப்படியே இருக்கு. நானும் ஓடியே
Moongiladi 4, Kalakkad 6.
வேலை வேலை 6 4
புரியுங்க.
இவன் நல்லா பிளேயர்லாம் என் பேர் தெரியாதா அப்படின்னு நல்லா
ஆ
இங்கே இருக்கான் ரஞ்சித்து அவனுக்கு சரி அவனுக்கு
ஆ
அந்த மிக்கி பாரு, மிதி ரெண்டு
ம் இப்போ அவன் கீழே கிடந்தான் தெரியுமா, அவன் ஒரு சவுண்ட் விட்டான் அப்படின்னா
ஐயா கீழே போயிட்டு
பாண்டுட்டான். இதெல்லாம் ஒன்று மாட்டிக்கிறியா?
மேலே ஏறி
இல்லை ஒன்றும் இல்லை, சும்மா நம்ம ஏர்பட்ஸ் வேறு இங்கே தான் இருக்கு. திறக்காத, வெயிட்டாக தான் இருக்கணும். இரு.
திறந்து பார்த்தா என்ன இருக்குது? காரெல்லாம் இருக்குது.
இடைவேளை.
இல்லடு, இங்கே ஒரு ஏர்பட்ஸ்
Moongiladi 5, Kalakkad 12.
duplicate, வெயிட்டே இல்லை.
Moongiladi 5, Kalakkad 12.
Model
ஆமா,
இது வந்து டூப்ளிகேட்டு.
உள்ள உள்ள களிமண்.
டப்பா இல்லை, உள்ள களிமண். இது கயிறுல கட்டி
டைப் சில ஐபோன் மாடல் இல்லை உங்களுக்கு, டைப் சில.
ஐஃபோன் ஐஃபோன் டைப் லைட்னிங்கா
சரி, இதுலேயே சவுண்டு கேட்குமா? பாக்ஸ்லேயே இதுல சவுண்ட்லாம் கேட்கும்.
கேட்குமா? ஆ
சார்ஜ் போட்டா ஏறி முடிஞ்சுக்கலாம்.
பாரு, அவனுக்கும் கேக்கு.
நம்மகிட்ட பேசி பேசி பாண்டி தான் போட்ட விடணும்.
இங்கே
ஹலோ.
இந்த போட்டியினை தொடர்ந்து அடுத்தபடியாக அழகப்பபுரம் அணியினரும்
வீட்டுக்கு போனால்
சிவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் மிரட்டல் அணியினரும் ஆடுகளத்திற்கு அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஹலோ ஹலோ.
கிரவுண்டு கிட்ட வந்துருங்க, மேட்ச் முடிய போது சீக்கிரம் வந்துருங்க.
அனைவருக்கும் பிரியாணியானது கொடுக்கப்பட்டு கொண்டு வருகிறது. அனைவரும் வாங்கி செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மிரட்டல் அணியினர் உடனடியாக ஆடுகளம் அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து அழகப்பபுரம் அணியினரும் ஆடுகளம் அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சிவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்தும் 17வது மாபெரும் மின்னொலி கபடி போட்டி. இந்த கபடி போட்டியிலே பங்கு பெறுகிற அனைவரையும் வரவேற்கிறோம்.
நம்ம அதை போட்டு தடவிட்டே கிடந்தோம்.
ஒரு
கடைசி 5 நிமிட ஆட்டம். Moongiladi 5, Kalakkad 14.
சார்ஜ் எடுக்கணும் நிற்கல. ஆமாம், சரி, எவ்வளோ நாள்ண்ணே?
ஹலோ.
வாட்சிங்.
அடுத்த ஆட இருக்கும் பிள்ளைகுளம் அழகப்பபுரம்
Third raid.
உடனடியாக ஆடுகளத்திற்கு அருகாமையில் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அழகப்பபுரம் பிள்ளைகுளம் ஆடுகளம் நோக்கி நீங்கள் வந்து கொண்டிருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இல்லை, இப்போதான் வாங்கிட்டு வரோம்.
சிவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப்
இன்னைக்கு வேற கொஞ்சம்
வாலண்டியர்ஸ் வந்து கொஞ்சம் சாக்கு ரெண்டு சாக்கு எடுத்து தொடங்கிடு,
அது ஏன் ஃபோன் எடுக்கணும்?
ரொம்ப சறுக்குது.
உள்ள வழியில முடிக்கிறாங்க.
ஜன்னல் சாக்கு ரெண்டு சாக்கு இருந்து தொடங்க.
Kalakkad 15, Moongiladi 6. கடைசி 4 நிமிட ஆட்டம். 16-6.
இந்த போட்டி முடிந்த மறுகணமே அழகப்பபுரம் சிவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் மிரட்டல் அணியினர் ஆடுகளத்திற்கு அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நீங்க பக்கத்துல வந்துருங்க, மேட்ச் உடனே உடனே நடத்தணும், காலையில சீக்கிரம் முடிக்கணும்.
எப்படி இருக்கு?
உள்ளூர் கொஞ்சம் ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அதனைத் தொடர்ந்து
கடைசி 3 நிமிட ஆட்டம்.
உழைக்கெல்லாம் டைம் இல்லை ப்ரோ.
16-6.
உண்மையா நான் உன்னை வீட்டில் பார்த்து அனுப்பன்னு நினைச்சேன். ஏதோ ஆயிட்டு வீட்டில் எங்க நெட்டு உரியும்
ஹலோ,
கடைசி 2 நிமிட ஆட்டம்.
மாபெரும் கபடி போட்டியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சிவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் 17வது மாபெரும் விண்ணொலி கபடி போட்டியானது. இந்த கபடி போட்டியிற்கு பாதுகாப்பு வலை கொண்டிருக்கும் சேர்ந்த மகாதேவி காவல்துறை அனைத்து அதிகாரிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கீழே வை, எவனா தூக்கிட்டு போனான்னு தெரியும். இந்தா போட்டுக்க. காது ஒழுங்கா கேக்குது. அவ்வளோ டைட்டா இருக்கு.
சொன்னாங்க உனக்கு முடிதான் அழகே எடுத்துக்கிட்டாங்க.
ஏழு இல்லை, இது அவனுக்கு மூஞ்சி அழகுன்னு சொல்லல.
கடைசி 1 நிமிட ஆட்டம்.
இங்க எவ்வளவு இல்லை நீ போட்ட
களக்காடு 16, Moongiladi 8.
அங்கேயே பார்க்கணும், மேட்ச்லயே பார்க்கணும்.
களக்காடு அணியினர்.
சேரை தெற்கு ஒன்றியம் முக்கிய பொறுப்பாளரான ஆனந்தராஜ் அவர்களுக்கு நம்முடைய ஊரின்.